அப்பா கிட்டவாப்பா.
பத்திரிக்கை வச்சு கூப்பிட்றோம்.
ஆ, என்ன விஷயம்னா, நம்ம வந்து ஆட்டோவில் வந்து அப்படி அனுப்பிச்சேன்னா ஆட்டோவில் வந்து மணமகள் தேவைன்னு போட்டிருந்தோம். இன்றைக்கி வந்து சென்னை வண்டலூரில் வந்து என்ன எல்லோரும் பேட்டி எடுக்க வந்திருக்காங்க. என்னென்ன சேனல் வந்திருக்காங்கன்னா, அண்ணா நீங்கள் என்ன சேனல்ண்ணா?
பிலூன்ஸ்.
பிகுன்ஸு. நீங்கள் என்ன சேனல்ண்ணா?
அண்ணா, சத்தியம் டிவி.
சத்தியம் டிவி. இது என்ன சேனல்?
பாலிமர்ண்ணே.
பாலிமர்.
பாலிமரு. இது
இது எம் நாடு.
எம்நாடு.
எம் நாடு. இது
அது உண்மை தலைமுறை.
உண்மை தலைமுறை
ஆ
உண்மை
நியூஸ் தமிழ்.
உண்மை தலைமுறை.
தலைமுறை நியூஸ் தமிழ்.
இது
News Tamil, news Tamil.
News தமிழா?
ஆமாம் ஆமாம்.
நியூஸ் தமிழ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு சேனல் வந்திருக்காங்க. இன்றைக்கி இன்றைக்கி பேட்டி எடுத்திருக்காங்க வண்டலூரில், சென்னையில்.
நம்ம கல்யாணம்.
கல்யாணம் மணமகள் தேவைன்னு சொல்லி ஆட்டோவில் போட்டிருக்கேன். அதுக்கு வந்திருக்காங்க எல்லோரும். எங்கள் அப்பா இருக்காங்க. எங்கள் அப்பா ராஜேந்திரன், என் பேர் Prabu ஆச்சார் விஸ்வகர்மா. இந்த வீடியோ நான் போடுறேன் என்னோடய ஐடியில். உங்களுக்கு பிடிச்சா நான் கல்யாணம் பண்ணிக்கேன்.
அது ஏன்னா கையில் என்ன கையில் வச்சுட்டு சுற்றி நிற்கிறீங்க?
தாலி வச்சுருக்கேன், நான் ரெடியாக வச்சிருக்கேன் ஆட்டோவில். என்னை பிடிச்சிருந்தா அந்த பொண்ணு டப்புன்னு தா கல்யாணம் பண்ணிப்பேன். படித்த பொண்ணாக எதிர்பார்க்குறேன், வேறு எதுவும் எதிர்பார்க்குறேண்ணே.
ஓகேண்ணா.
இன்றைக்கி எல்லோரும் என்ன ரொம்ப சந்தோஷம்ண்ணா. இன்றைக்கெல்லாம் வந்து என்னை பேட்டி எடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷண்ணே.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
இதுதான் நம்ம ஆட்டோவில் போட்டிருக்கோம். இது போட்டதுனால தான் ரொம்ப ஃபேமஸ் ஆகி இன்றைக்கி எல்லா சேனலும் வந்திருக்காங்க. இதுதான் நம்ம ஆட்டோவோட இது வண்டலூர். வண்டலூரில் இந்த சேனலில் வீடியோ எடுத்திருக்காங்க.
ஆனா நான் வந்து
ஆ இவங்கெல்லாம் சேனலில் வந்தவங்க தான், எல்லாமே சேனலுக்காரங்க. அண்ணா நீங்கள் என்ன சேனலு? நியூஸ் தமிழ். நீங்கள் ஏபிசி. அண்ணா நீங்கள் நீங்கள் Polimer.
பாலிமர்.
Okay okay, bye bye. அண்ணா நீங்கள் சொல்லுங்கண்ணே. சத்தியம் சத்தியம்.
ஃபேஸ்புக்லாம் போடாதீங்க.
ஆ ஃபேஸ்புக்கில் போட மாட்டேன் நான்.
அவர் இன்ஸ்டாகிராம்ல மட்டும் தான் போடுவாரு.
பர்ஸ்
இன்ஸ்டாலே போடாதீங்க.
சரி, இப்போ பத்திரமா வச்சுக்கிறேன். ஓகேவா? சரி, ஓகே, பாய் பாய். ஆ சரிண்ணா, ஓகே ஓகே, பாய்ண்ணா பாய்ண்ணா. எல்லாம் எல்லோரும் ரொம்ப நன்றி வந்ததுக்கு. Thanks thanks. எல்லா சேனலுக்காரும் போகிறாங்க. இதுதான் நம்ம ஆட்டோ. நம்ம ஆட்டோ என்ன புது ஆட்டோ மாதிரி நறுக்குன்னு இருக்கும் பாருங்க. எல்லா சேனலும் வந்து
எல்லா சேனலில் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க, வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க, பேசிட்டு போயிட்டாங்க.
வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஊரில் நமக்கு ஒன்று, நீ ஊரில் எல்லாம் ஃபேமஸ் ஆகிடுவேன்.
ஃபேமஸ் ஆகிடுவேன், அவ்வளோதான் கேட்பாங்க.
எல்லோரும் கொண்டு வந்து கேட்பாங்க. பாருங்கள், இது நம்ம ஆட்டோ, சென்னை ஆட்டோ போட்டிருக்கு. சென்னையில் கூடுவாஞ்சேரி. ஓகேங்களா? பாய். தாலி கையிலே வச்சுருக்கேன்.
சும்மா.
Okay, bye. Prabhu.